எல்லோருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து நம்ம ப்ரொடியூசர்ஸுக்கு இந்த அரங்கமே அதிர மாதிரி நல்லா கிளாப் பண்ணுங்க. ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாக போது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோன்னு சார். கண்டிப்பாக கஷ்டப்பட்டது நல்ல விஷயம்தான். அதுக்கான வெற்றி இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க படம் எடுக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு பணம் வரப்போகுது. ஸோ ப்ரொடியூசர் சார் ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப இந்த நல்ல படம் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் தான் சொல்ல போகிறேன். இந்த படத்தில் வந்து நானே வந்து ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சூப்பர் கானா சாங் இருக்குது. சன் டிவி vanakkam thamizha'sadiq சார் வாங்க வாங்க. அவர் தான் வந்து இந்த பாட்டுக்கு மியூசிக். 2 சாங் நம்ம கேட்டோம், சூப்பராக இருந்தது. ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப புது சிங்கர்ஸ் பாடுங்க. பூஜான்னு ஒரு தங்கச்சி பாடியிருக்காங்க, ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. அண்டு முக்கியமாக இந்த படத்தில் வந்து அப்பாவும் பாடியிருக்காரு, ரொம்ப பெருமையாக இருக்குது. சாதிக் ப்ரோ ரொம்ப 7 பாட்டுமே கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ. சாதிக் பிரதருக்கு முதல் படம், அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுங்க, நல்லா கைத்தட்டு கொடுங்க அவருக்கு. Thanks bro. And ரொம்ப எல்லாரும் வந்து ஒன்று பேசினாங்க. இந்த படத்தில் வந்து Mariappan manager sir, Mariappan manager sir அவர் யாரும் இல்லை, ஆனால் இங்கே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஸோ ப்ரொடியூசர் சொன்னார் பார்த்தீங்களா, படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு மேனேஜர் இருந்தாருன்னு சொல்லிட்டு இவர் தான் மாரியப்பண்ண. நல்ல வெயிட்டாக கொடுங்க அண்ணனுக்கும். நன்றிண்ணா நன்றிண்ணா. சேம் டைம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு அண்டு கேமராமேன் சாருக்கு, எடிட்டர் சாருக்கு, இந்த படத்தில் நடித்தவங்க அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லி ஆகணும். முக்கியமாக வந்து நம்ம படத்துக்கு வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து எல்லாருமே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. RV Udhayakumar sir, அப்புறம் வந்து மோகன்ஜி சார், அப்புறம் பேரரசு சார், அப்புறம் வந்து நம்ம அண்ணன் வந்து ஃபைட் மாஸ்டர் சார், அப்புறம் வந்து நம்ம மூர்த்தி அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் மூர்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சேம் டைம் வந்து உதயா சார், கன்னியப்பன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக வந்து இந்த படத்தில் சூப்பரான ஒரு மெசேஜ் இருக்குது. எவ்வளோ வந்து இந்த படத்தில் எவ்வளோ ஆக்ஷன் இருந்தாலும் இந்த படத்தில் ஒரு அழகான ஒரு மெசேஜ் இருக்குது. முதல் படத்துலேயே நம்ம solai arumugam டேரக்டர் சாருக்கு இந்த நேரத்தில் வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். ரொம்ப நன்றி சார். முக்கியமாக இந்த படத்தில் ஆர்ஆர் கண்டிப்பாக பேசப்படும். ஏன்னா வந்து எல்லாருமே rk suresh சாரை வந்து வந்து சாருன்னுவாங்க, ஜின்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் சிங்கம் தான் கூப்பிடுவேன் எப்போதுமே. அவர் வந்து சிங்கம். ஸோ அந்த படத்தில் ஒரு ஒரு ஷாட்லையுமே பார்த்தீங்க, அவங்க ஆக்ஷன் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்மையாக சொல்கிறேன், நான் கம்போஸ் பண்ணவே இல்லை ரீ ரெக்கார்டிங். அவரோட ஆக்ஷன் பார்த்து அப்படி கீபோர்டில் கை வைக்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ஸு, குருன்னு ஒரு வாய்ஸு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துலேருந்து ஒரு ஆர்ஆராக வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், அதை நம்புகிறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து பிரசாத் பிரதருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி, கவிஞருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த kaaduvetty மிகப்பெரிய வெற்றி அடைய பொழுது பேரரசருக்கும் ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks sir எனக்கு பேசுனதுக்கு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் மக்களே, இதில் நல்ல மெசேஜ் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் ஹிட் பண்ண வைக்கணும். ஸோ kaaduvetty மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நன்றி நன்றி.
இயக்குனரும் நடிகருமான திரு subramaniyam shiva அவர்களை பேச அழைக்கிறேன்.
நடுநாட்டு கதையான kaaduvetty திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கின்ற அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற சகோதர சகோதர அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி சோலை வந்து என்கிட்ட ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்பட்டு வந்து சொன்னார். அந்த கதை வந்து என்னை ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு புதிய இயக்குனர் ஒரு கதை 2 இடத்துல நடக்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். அதே கேரக்டரு கிராமத்தில் இருந்தால் எப்படி இருப்பாங்க, ஒரு படித்து நகரத்துக்கு வந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு 2 இடத்துல சொன்னார் கதை. எனக்கு ரொம்ப அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து திரைக்கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே சோலைக்கிட்ட சொன்னால், என்னடா இப்படி ஒரு கதை நீ பண்ணிட்ட, எப்போ இதை பண்ண போகிறீங்க அப்படின்னா, இல்லைண்ணே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ப்ரொடியூசர் பார்த்துக்கிட்டு இருக்கேண்ணே அப்படின்னாரு. அண்ணா மாரியப்பன் தான் கூட வந்தார். அதுக்கு பிறகு எனக்கு படம் ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு ஆரம்பிக்கும் போது தான் வந்து அண்ணன் சுபாஷ் தான் ஃபீல்டில் இருப்பார். நான் சுபாஷை ரொம்ப நாள் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினச்சிக்கிட்டேன் நான். அண்ணனை இப்போ பாரு காரல் மார்க்ஸ் மாதிரி இருக்கார் பாருங்க பார்க்குறதுக்கு. ஏன்னா அப்படியே காரல் மார்க்ஸ் கெட்டப் தான் இப்போ அவருக்கு. இவர் வந்து ஒரு போய் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினச்சிட்டேன். ஏன்னா ஒரு மனிதன் எப்போதுமே சினிமா எடுக்கும்போது எவன் என்ஜாய் பண்ணுறானோ அவன் ரிலீஸுக்கு பிறகு என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தன் டைரக்டர் ஆகிட்டான், அதை ஆகிட்டான், கேமராமேன் ஆகிட்டான்ட்டு அங்கே என்ஜாய் பண்ணுறவங்க ரிலீஸுக்கு பிறகு என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா அந்த படம் ரிலீஸுக்கு பிறகு அவ்வளோ சரியாக இருக்காது. உழைப்பில் நான் சோலையை வந்து நான் ரொம்ப என்னென்னா, ஒரு டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியே வேலை செய்யணும். அதுதான் சிறந்த சினிமாவுக்கு அழகு. ஏன்னா அந்த சினிமா உழைக்கிறவனை பார்த்தவொடனே தெரிஞ்சிடும் இந்த டீமில் நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப கரெக்டான இடம் அப்படின்றது. அது நான் ஒர்க் பண்ண ஒரு 10 பண்ணனாலும் அதை ஃபீல் பண்ணேன். இப்படி ஒரு சிறப்பான உழைப்பான உண்மையான அற்புதமாக அர்ப்பணம் பண்ணி ஒர்க் பண்ணுற இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அது நிச்சயமாக அந்த காடு வெட்டியில் இருக்குது. அடுத்தது இந்த படம் வந்து ஒரு காதலை எப்படி சொல்லுதுன்னு தெரியல. இது ஒரு காதல் பயிற்சி. என்னன்னா நமக்கு என்னமே பயிற்சி இல்லாததால் தான் இங்கே பிரச்சனையே. இது முழுக்க முழுக்க ஒரு காதலை எப்படி ஒரு பெண் கையாளணும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக தம்பி solai arumugam சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒரு துறைக்கு எவ்வளவு புதியவர்களை யார் அழைத்து வருகிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். இப்போ solai arumugam வந்து இத்தனை ப்ரொடியூசரை அழைச்சிட்டு வந்திருக்காருன்னா அதுவும் கதையே அவங்க கேட்கல, அதுதான் இவங்களுடைய மாபெரும் சிறப்பு. ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் பிரச்சனையே என்னன்னு கேட்டால் 20 தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்லி அவன் வந்து இயக்குனர் ஆக முடியாத சூழ்நிலாம் இங்கே இருக்குது. ஆனால் ஏதோ சோலைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சினிமாவினுடைய ஆசீர்வாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிறந்த தாயினுடைய மகன் சோலை. இவனுடைய கவிதை தொகுப்பினுடைய முதல் அந்த கவிதை தொகுப்பை முனியம்மாவின் கடைசி பையன் ஒரு அற்புதமான டைட்டிலோட ஒரு கவிதை தொகுப்பு போட்ட பையன். அடுத்தது மிகச்சிறந்த பண்பும் அன்பும், அடுத்தது ஒரு அடுத்தவர்கள் மீது உள்ள ஒரு அக்கறையோட எந்த மனிதன் இருக்கானோ அவன் மிகப்பெரிய கலைஞனாக வருவான். அந்த அத்தனையும் உள்ள பண்பான ஒரு solai arumugam நிச்சயம் மிகப்பெரிய இயக்குனராக நான் இந்த படத்தினுடைய ரிலீஸுக்கு பிறகு நான் பார்ப்பேன். அடுத்தது நம்ம தம்பி இந்த படத்தினுடைய ஆர்ஆர் பண்ண ஸ்ரீகாந்த் தேவா, அதாவது இந்த நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு இந்த தடவை. ஆனால் இவருக்கு பாருங்க, இவர் வந்து vanakkam thamizha'sadiq எப்படி பாராட்டுறாரு பாருங்க. இதுதான் ஒரு கலைஞனுடைய உச்சம். ஏன்னா தம்பி என்னன்னா இப்படிதான் இருக்கணும். எப்படி அழகாக அவரை வந்து சேர்த்து பாராட்டினார் பார்த்தீங்களா? ஏன்னா அப்படி ஒரு இசை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சேர்ந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இருந்தாலும் ரெண்டு பேரும் கொண்டாடுற பண்பு இருக்குல்ல, அதுதான் ஒரு மனிதனுடைய உச்சமான இடம். அதே போல் இவர் வந்து இவங்க தாய் தந்தையரை பாராட்டினார் பாருங்க. இந்த ஸ்டேஜுக்கு அவர் கூச்சத்தோட கூப்பிடுறாரு, எங்கள் அம்மாவை கூப்பிடலாமா அப்படின்ற. ஏன்னா ஒரு மனிதன் எங்கே உயர்றானோ அங்கே தாய் தந்தையருக்கு யார் பெருமைப்படுத்துகிறாங்களோ அவன் சிறந்த கலைஞனாக மாறிடுவான். பாரதி ராஜா நேஷனல் அவார்டு வாங்கும்போது அதாவது அவங்க அம்மாவை தான் கூப்பிட்டு போய் வாங்கினார். அப்போ மாபெரும் வெற்றிகள்லாம் எங்கே இருக்குன்னா தாயை மதிப்பது, பெண்களை மதிப்பது, பெண்களை உயர்த்துவது. அந்த பெண்களை உயர்த்தக்கூடிய முக்கியமான படமாக அந்த kaaduvetty இருக்குது. இதுக்கு உழைத்த அத்தனை பேரும் கேமராமேனை பற்றி சொன்னாங்க, புகழை பற்றி. அற்புதமான ஒர்க்கரு புகழ். புகழ் இந்த படத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒளிப்பதிவாளராக வருவார். இந்த படத்தினுடைய எடிட்டர் மற்ற நம்ம dinesh மாஸ்டர் என்னுடைய நண்பன் தான், அவர் இன்னைக்கு வரலை. ரொம்ப அற்புதமான ஒரு மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. அடுத்தது இந்த படத்தினுடைய உச்சமாக இருக்கின்ற பாசத்தமிழன் அண்ணன் rk suresh.
நான் படம் பார்த்துட்டு கூட்டாண்டே, என்னண்ணே இது, இந்த படத்துக்கு பிறகு நீங்களே உங்களை ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க, அந்த அளவுக்கு ஒரு உச்சமான ஒரு இடத்துல இந்த படம் உங்களை கொண்டு வந்து வச்சுருக்கேனே அப்படின்னா அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் இந்த படத்தில் பங்கு கொண்ட அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். எவன் வாழும்போது இந்த பூமியில் சிறந்தவனாக வாழ்கிறானோ அவன்தான் கடவுளுக்கு இணையானவன். நம்ம எல்லாமே அப்படியே இருப்போம். நன்றி, வணக்கம்.